Hi friends, welcome to village lifestyle. வாங்க, நம்ம என்ன வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கிராமத்தில் நோன்பு விரதம் எப்படி இருந்து எப்படி சாமி கும்பிட்டு படைக்கிறாங்கங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்மளுமே நோன்பு விரதம் தான். நம்ம கிராமத்தில் தீபாவளியை விட நோன்பு தான் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்த்துக்கிட்டால் மணி 6 ஆயிடுச்சு. எப்பயுமே நோம்புனா நம்ம கருக்கில் எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்ருவோம். ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் வந்து நம்ம லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். பசங்களும் வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. எப்பயுமே வந்து நோன்பு தீபாவளி அன்றைக்கி தான் வரும். ஆனால் இப்போ ஒரு 2 டைமாக வந்து தீபாவளிக்கு மறுநாள் தான் அமாவாசை வருது. அமாவாசையில் தான் நம்ம நோன்பு சாமி நோன்பு கும்பிடுவோம். நமக்கு நோன்பு தான் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். பாருங்கள், தீபாவளிக்குமே மழை விடலை, இன்னும் நோன்பு அன்றைக்குமே நல்ல மழை. பாருங்கள், நம்ம காக்கட்டாஞ்செடியில் டெய்லியுமே பூ பூத்து பூத்து கீழே கொட்டுது. சரி, இன்றைக்கி மழையில் பூத்தது அழகாக இருந்துச்சு, பறிக்கலான்ட்டு தாங்க பறித்தேன். பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு. இன்னும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் பறிச்சுட்டு வந்துட்டேன். நோன்பு அன்றைக்கி காலையில் எண்ணெய் வச்சு காலையிலே ஒரு டைம் வந்து நம்ம தலை குளிச்சிடணும். நம்ம வீட்டில் எதுவுமே சமைக்கலை, பசங்களுக்கு மட்டும்தான் தோசை ஊற்றி கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்ம எதுவுமே கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் எதுவாக இருந்தாலுமே சாப்பிட்ணும். நம்மளும் குளிச்சுட்டு எப்பயுமே அமாவாசை தீபாவளி அன்றைக்கே வந்தால் சாயந்தரமாக தான் கோயிலுக்கு போவோம். இது மொதல் நாளே அமாவாசை வந்ததுனால மறுநாள் ஆஃப் டேவோட அமாவாசை முடியுது. அதனால் வந்து நம்ம இந்த டைம் வந்து மதியமே கிளம்பி கோயிலுக்கு போக போகிறோம். பாருங்கள், இந்த சேரீ தான் வந்து நான் உடுத்தினேன். இதுக்கு மேட்சாக வளையல் எடுக்கலான்னு தான் வந்திருந்தேன். பாருங்கள், பிங்க் கலர், அதுக்கு ஏற்ற மாதிரி பிங்க்கு செட் ஆகலை. அதுவும் கொஞ்சம் ஜீனா மாடலில் இருந்துச்சு. சரி, நம்ம கல் வளையல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு அண்ணி வீட்டில் தான் நமக்கு அந்த ட்ரெஸ்ஸு புடவையும் வந்து அண்ணி வீட்டில் தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. வருஷம் எடுத்து கொடுக்கல. எப்பயுமே வருஷம் வருஷம் அண்ணி வீட்டுக்கு கொடுக்குற புடவையை தான் நான் நோம்புக்கு வந்து ஜாக்கெட் ப்ளவுஸ் தைச்சி போட்டுப்பேன். பாருங்கள், சின்ன பாப்பா பீரோவில் இருந்த அனைத்து ட்ரெஸ்ஸையுமே வந்து எடுத்து வெளியில் போட்டுட்டு எதை கட்டுறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அதுக்காட்டியும் குளிச்சுட்டு வந்து காலையில் ஒரு டைம் குளிச்சிட்டோம், திரும்ப ரெண்டாவதும் ஒரு டைம் குளிச்சுட்டு புடவை வந்து வேர் பண்ணிட்டோம். பாருங்கள், நமக்கு வந்து இந்த புடவை தான் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு, கலரும் வந்து சூப்பராக இருந்துச்சு. பூஜை ரூம்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கோயிலுக்கு போகிறதுக்காக எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். வருஷம் வருஷம் வருஷத்தில் ஒரு தடவை தான் இந்த பாத்திரத்தை கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகக்குள்ள தான் இந்த சர்வத்தில் நம்ம வாழைப்பழம் வச்சு எடுத்துகிட்டு போவோம். அதனால் அதை கழுவி பொட்டுலாம் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். 21 வாழைப்பழம் வைக்கணும். எல்லாருமே பலகாரம் தான் வைப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி அவங்க வந்து வாழைப்பழத்தில் எடுத்ததுனால நம்மளுமே இப்போ வந்து வாழைப்பழத்தில் தான் எடுக்கிறோம். 21 வாழைப்பழம், அது வில்வத்தழை.
இதுதான் பாருங்கள் நோன்பு கயிறு, புது கயிறு. இதை கொண்டு போய் படைச்சிட்டு நம்மள்ட்ட போன வருஷம் படைச்ச பழைய கயிறு இருக்குது, அதை வந்து கலசத்தில் போட்டுட்டு இந்த கயிறை வச்சு ஐயர்கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் வரப்போகிறோம். இது கூட மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சு தான் நம்ம சாமி, தாலி கயிறு எல்லாமே வச்சு தான் சாமி கும்பிடுவோம். 21 வாழைப்பழம்னா அதே மாதிரி 21 வெத்தலை வைக்கணும். 21 வெத்தலை, 21 பாக்கு வச்சு அதை தனியாக வச்சுக்கணும். அப்புறம் ஐயர்கிட்ட நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு தனியாக 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம் தனியாக வச்சுக்கணும். இதுதான் பழைய கயிறு, போன வருஷம் நம்ம சாமி கும்பிட்ட கயிறு பாருங்கள். இது எப்பயுமே நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். ஏலக்காய் போன வருஷம் வச்சது, அது வந்து வீணாயிருச்சு, அதை மாற்றணும் ஏலக்காயை. அது இதை தனியாக வச்சுக்கணும். பழைய கயிறு கூடயே அதில் மஞ்சள் பொடி இன்னும் நிறைய பொடியெலாம் இருக்கும், அதை தனியாக வச்சு கலசத்துக்கு போட வச்சுக்கணும். புது கயிறை தனியாக வச்சு ஐயர்கிட்ட நம்ம சாமி கும்பிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். சர்வத்தில் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பாருங்கள், நம்ம வந்து திரும்ப படைக்கிறதுக்கு தனியாக எடுத்துக்கணும். தேங்காய் வச்சுப்போம். படைக்க எடுத்துகிட்டு போகக்குள்ள தேங்காய் வத்தி கற்பூரம் பூவு இதெல்லாம் வந்து ஐயர்கிட்ட கொடுத்து தனியாக சாமி கும்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருப்போம். கிளம்பியாச்சுங்க கோயிலுக்கு. போன டைமும் வந்து மதியமே போனோம். இந்த டைம் மதியத்தோட நம்மளுக்கு விரதம் முடிஞ்சிடும். நல்ல மழைங்க. மழை வந்து விடாத மழை பெய்யுது. தூங்கி எழுந்ததுலேருந்தே அப்படியே நல்லா கர கர கரகரன்னு மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமுமே கிடையாது. இதை விட நாங்கள் போன ரோட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்குது. நாங்கள் மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கஷ்டம்லாம் தெரியல. அந்த ஒரு நாள் போனதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அண்ணி வீட்டில், எங்கள் பாப்பா வீட்டில், நாங்கள் இன்னொரு ஓப்படியா நாங்கள் மட்டும் போயிருந்தோம். கோயிலில் கூட்டமே இல்லை. ஏன்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. ஐயர் வந்து 1:30க்கெல்லாம் கலசம் வச்சுட்டாங்க. வச்சாலுமே கூட்டமே கிடையாது. நாங்கள் தான் வாங்க எப்படி சாமி கும்பிட்றோன்னு பார்க்கலாம்.
சந்தீப்புக்கு விபூதி எடுக்கிற இருக்கவே இல்லை. மாம்பழம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. இதோட விரதம் முடிஞ்சிருச்சு. வீட்டில் போய் சாமி கும்பிட்டா விரதம் ஃபினிஷிங்கு. நம்மள எல்லாருமே சாமி கும்பிட்டு சிவன் கோயில்லையும் வந்து வச்சு சாமி கும்பிட்டு ஒரு செல்ஃபி எடுத்தாச்சு. குரூஃபாக ஃபேமிலியாக வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்லாம் வந்து மண் சட்டியில் தான் எடுப்போம், இப்போ தான் சர்வத்தில் எடுக்கிறோம். வீட்டுக்கு வந்தாச்சு பாருங்கள். வீட்டுக்கு வந்ததும் நோன்பு கயிறு நம்ம அங்கே படைச்சி தேங்காய் உடச்சதெல்லாம் கொண்டாந்து வீட்டில் வச்சு விளக்கேற்றி நீர் மாற்றணும். வாழைப்பழத்தை வச்சு நீர் மாற்றிட்டு அதில் ஒரு 2 வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்டா நம்மளோட விரதம் வந்து ஃபினிஷ் ஆகிடும். அந்த மாதிரியே கொண்டாந்து வீட்டில் வச்சு வத்தி கற்பூரம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். நானும் பாப்பாங்க 3 பேருமே சேர்ந்து சாமி கும்பிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து டிஃபன் புது மாவாக இருந்தால் தோசை, உப்புமா இந்த மாதிரி எதாவது சாப்பிட்லாம். டீ போட்டு குடிக்கலாம். முக்கியமாக டீ போட்டு குடிச்சிடலாம். குடிச்சிட்டு அடுத்து மறுநாள் கருக்களே சமைக்கணும். அதுக்காக கீரை 21 கீரை தேவைப்பட்டுச்சு. ஆனால் வந்து கீரை வந்து பெஞ்ச மழையில் பாருங்கள், சரியான மழை, கீரை போய் பறிக்க முடியல. அதனால் ஒரு கீரை முருங்கைக்கீரை மட்டுமே வச்சு நம்ம வந்து படைச்சோம். பாருங்கள், எல்லாமே சமைச்சாச்சு. 6 மணிக்குள்ளே எல்லாமே சமைச்சாச்சு. 21 கீரையில் பொரியல் கீரை வந்து சுண்டணும். அதே மாதிரி 21 காய்கறியில் குழம்பு வச்சு படைக்கணும். அதுதான் இதோட வந்து விசேஷமே. நம்ம வந்து சாம்பார், ரசம், வாழைக்காய் பொரியல், வடை, அப்பளம், பாயாசம் எல்லாமே வச்சு சாமியும் கும்பிட்டு பசங்களையும் வச்சு கருக்கெல்லாம் நம்ம சாப்பிடக்குள்ள பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி 7 மணி. 7 மணிக்கெல்லாம் நம்மளால் சாப்பிடவே முடியாது. இருந்தாலும் விரதம் பண்ணினதை சாப்பிட்டோம். நம்ம சாமி படைச்ச உடனே அந்த கயிறு எடுத்து நம்ம கையில் கட்டிக்கணும். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் அந்த கயிறை கட்டிக்கணும். கயிறை கட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப கழட்டி கொண்டு போய் சாமியார் ரூம்லேயே வச்சிடணும். இந்த வருஷம் பிள்ளைங்க சரியாக வெடியே வெடிக்கலை பாருங்கள். சாமி படைச்சிட்டு எப்பயுமே வந்து நம்ம நோம்புக்கு சாப்பாடு கருக்கள் நான் 3 மணிக்கெல்லாம் எழுந்து சமைக்குவாங்க. சில பேர்லாம் 1 மணிக்கே விடிய விடிய சமைச்சி சூரியன் வர்றதுக்காட்டியுமே படைச்சிருவாங்க. அப்போல்லாம் பிள்ளைங்க வெடி வெடிச்சிருப்பாங்க. நம்ம கூட எழுந்து நம்ம சமைக்கக்குள்ளேயே பாப்பாலாம் எழுந்து வெடி வெடிப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், ரொம்ப மழை விடவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் விட்ட மாதிரி இருந்துச்சு. மீதி வச்சிருந்த வெடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸ்கூலும் லீவ் விட்டுட்டாங்க மழைங்கிறதுனால. மழை வந்து ஸ்கூல் லீவ் விடுற வரைக்கும் தான் மழை பெய்யுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. மிச்சம் வந்து ஒரு சரம் வச்சுருந்தாங்க, 100,000 சரம்னு நினைக்கிறேன் இது. இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டது நல்லா ஜாலியாக இருந்தது பிள்ளைங்களுக்கு. எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு சின்ன மழை பெஞ்சால் கூட டிவி கிட்டே போய் உக்காந்துக்கிட்டு லீவ் விட்டுருவாங்களா லீவ் விட்டுருவாங்களான்னு தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி பாருங்கள், அவங்க நினச்ச மாதிரியே இன்றைக்கி வந்து காலையிலேருந்து நல்லா நைட்லலாம் மழை பெஞ்சதுனால லீவ் விட்டுட்டாங்க. ஒரு லீவ் விட்டுட்டு லீவ் விட்ட உடனே ஸ்கூல் டைம் முடிஞ்ச உடனே திரும்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
பசங்க வந்து வெடி வெடிச்சனால வந்து கொஞ்ச நாள் பார்த்துட்டு திரும்ப நம்ம சமைச்ச சாப்பாடெலாம் அண்ணா வீட்டுக்கு கொடுத்து விடணும். அதுதாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாத்திரம்லாம் ரெடி பண்ணி எல்லா சாப்பாட்டுமே வந்து பக்கத்தில் இருக்கவங்களையும் கூப்பிட்டு சாப்பாடு போடலாம். அப்படி இல்லைன்னா நாம் எப்பயுமே என் தங்கச்சி அம்மா எல்லாருமே ஊர்லேருந்து வருவாங்க. என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவள் வரல. அம்மா மட்டும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அண்ணா வீட்டுக்கு சாப்பாடு எல்லாமே நம்ம சமைச்சது சாப்பாடு, சாம்பார், காரக்குழம்பு, ரசம், பாயாசம், வடை, உருளை வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், அப்பளம் எல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப். டாடா, பாய் பாய்.